ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து மார்கழி மாத அமாவாசை வந்து எப்போ வருகிறது, அந்த நாளில் வந்து நாம் வந்து எவ்வாறு வந்து நம் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்ய வேண்டும், அன்றைய தினத்தில் வந்து குலதெய்வத்தை நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் இந்த அமாவாசை நாளில் வந்து கோலம் போடலாமா போடக்கூடாதா போன்ற அனைத்து கேள்விகளுக்கான பதில் இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்கழி மாத அமாவாசை வழிபாடு வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. இந்த மார்கழி மாத அமாவாசையில் வந்து வழிபாடு செய்வதால் வந்து நம்மளோட கடன் தொல்லை அனைத்தும் தீரும். கடன் இல்லாதவங்க வந்து யாருமே கிடையாது. கடன் தொல்லை அனைத்தும் தீர பணம் தங்க கோடீஸ்வர யோகம் உங்கள் குடும்பத்திற்கே கிடைக்க இந்த அமாவாசை நாளை வந்து யாரும் தவற விட்டுறாதீங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை நாள் வந்து டிசம்பர் மாதம் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் 19ஆம் தேதி மார்கழி 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை நாள் வருகிறது. அதோடு வந்து அனுமன் ஜெயந்தி என்கிற அற்புதமான ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்குரிய நாளும் வந்து இன்றுதான் வந்து வருகிறது. சரி, இந்த நாளில் வந்து நாம் வந்து முன்னோர்களை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா? முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுத்துருங்க. அது வந்து ரொம்பவே நல்லது தான். பின்பு வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வந்து உணவு அளிக்கலாம். எப்படி அளிக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து சிறிது சாதத்தோட வந்து கருப்பு எள்ளு சேர்த்து அதோட வந்து நல்லெண்ணெயும் கலந்து வந்து நீங்கள் வந்து காகத்திற்கு வந்து வைக்கலாம். இவ்வாறு வைப்பதால் வந்து உங்களுக்கு வந்து பித்ரு தோஷங்கள் சாபங்கள் இருந்தால் வந்து நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியும்னா வந்து அந்த நாளில் வந்து கட்டாயமாக தர்ப்பணம் கொடுத்து விடுங்கள். சரி, அடுத்த கேள்வி வந்து என்னென்னா, இந்த அமாவாசை நாளில் வந்து மார்கழி மாதம் வந்து எல்லாருமே தொடர்ந்து கோலம் போட்டுட்டே இருப்பாங்க. இந்த அமாவாசை நாளில் வந்து கோலம் போடலாமா போடக்கூடாதா என்று பார்த்துடலாமா? இந்த அமாவாசை நாளில் வந்து பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் வந்து பித்ரு தர்ப்பணம் எல்லாமே செய்து முடித்த பிறகுதான் வந்து வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டும். அதன் பின்புதான் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்ய வேண்டும். யாரும் வந்து மறந்து விடாதீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பசுவிற்கு வந்து தானம் கொடுங்கள். கீரை வாங்கி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. கீரை வாங்கி கொடுக்கலன்னா பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து எது இஷ்டமோ, எது உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ வந்து அது வந்து வாங்கி கொடுங்கள். எனக்கு எங்கள் வீட்டில் மாடு இல்லை, பக்கத்துலேயும் மாடு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க வந்து ஒரு சில ஊர்களில் வந்து கோசாலைகள்லாம் இருக்குது. நீங்கள் அங்கே சென்று கூட நீங்கள் வந்து வாங்கி கொண்டு கொடுக்கலாம். யாரும் வந்து அகத்திக்கீரை வாங்கி கொண்டு கொடுக்கறத வந்து மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக அந்த நாளில் வந்து அகத்திக்கீரை வாங்கி கொண்டு கொடுங்கள். அதுவும் இந்த அமாவாசை நாளில் வந்து அகத்திக்கீரை வாங்கி கொண்டு கொடுப்பது வந்து நமக்கு வந்து அதீத பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய நாளாக இந்த அமாவாசை அமைகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை திதி வந்து எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 5:57 தொடங்கி 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 7:54 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கிறது. அதனால் வந்து நமக்கு என்னைக்கு அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தான் வந்து நமக்கு அமாவாசை அமைகிறது.
அன்றைய நாளில் வந்து கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு செல்ல முடிகிறவங்க வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் வந்து பல ஊர்களில் வந்து விளக்கு பூஜையெல்லாம் நடைபெறும். அந்த விளக்கு பூஜைகளெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். இவ்வாறு வந்து நம்ம வந்து விளக்கு பூஜைகளெல்லாம் கலந்து கொள்வதால் வந்து நமக்கு வந்து சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் அன்றைய தினத்தில் வந்து நாம் வந்து பைரவருக்கு உணவு தானம் செய்ய வேண்டும். அதாவது வந்து நம்ம வீட்டிலெல்லாம் வந்து தெரு பக்கத்துலலாம் நாய் இருக்கும்லங்க, அந்த நாய்களுக்கு வந்து நம்ம வந்து உணவு வந்து கண்டிப்பாக அளிக்க வேண்டும். இந்த நாளில், இந்த அமாவாசை நாளில் வந்து கண்டிப்பாக வந்து பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யுங்கள். பசிவீருக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள். நாய்க்கு வந்து உணவளிங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக வந்து அமைகிறது இந்த அமாவாசை நாள்களில். சரி, அடுத்து இந்த அமாவாசை நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாமா? உங்கள் வீட்டுக்கு அருகில் வந்து குலதெய்வ கோயில் இருந்தால் கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தை சென்று வழிபட்டு விட்டு வாருங்கள். அப்படி இல்லை என்றால் வந்து வீட்டில் வந்து குலதெய்வத்தை நினைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அதன் அருகில் வந்து ஒரு சொம்புல வந்து தண்ணி முழுக்க நிரப்பி வைத்து வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து மனதார நினைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களை வந்து குலதெய்வத்திடம் சொல்லி உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இந்த அற்புதமான அரிய அமாவாசை நாளை வந்து தவற விட்டு விடாதீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து அமாவாசை நாட்களில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.